ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ வந்து வீடியோ போடுறேன். கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. ஒரு 5 வருஷத்துக்கு முந்தைய வச்சு எனக்கு நம்ம தெரியும் எனக்கு இந்த உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னுட்டு. அப்போ வந்து இது ஆப்ரேஷன் தான் தீர்வுன்னுட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் உள்ள மாதிரி தான் நம்ம இப்போது லேடிஸ்க்கு என்ன ப்ராப்ளமோ அதுதான். அப்போது என்ன இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முந்தைய தெரிஞ்ச உடனே பார்த்தேன். அப்போ நம்ம இனிமே அதுக்கு பிறகு ஆப்ரேஷன் தான்னு சொன்னாக்கி அதுக்கு பிறகு நம்ம எப்படி இருப்போமோ தெரியாது, இப்படியே வச்சு கொஞ்சம் வருஷத்தை ஓட்டிடலான்னு நினச்சேன். அதுக்கு முந்தைய என்ன ஆப்ரேஷனுங்கிற ஒரு முடிவுக்கு வர ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் நான் மனசில் என்ன நினச்சிருந்தேன்னாக்கி, நம்ம இதுக்கு முந்தி நம்ம இந்த ப்ராப்ளம்னு தெரிஞ்சாச்சு, இனிமே வந்து என்ன முதுமையை நோக்கி போய்கிட்டுருக்கோம், காலங்களும் கடந்துடும், அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமான வேலையை பார்க்கணும். இந்த நம்ம சைவ தொண்டுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ, இதை எவ்வளவு மக்கள்கிட்ட பரப்ப முடியுமோ அவ்வளோவுக்கு நம்ம பரப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தவங்க எத்தனை பேர் பார்க்காங்களோ பார்க்கலையோ, ஆனால் என்னுடைய சந்ததிகளுக்காக அது இப்படி நம்ம குடும்பத்தில் இருந்து ஒரு ஆள் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்காங்க, அதுனா என்னன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணிகிட்ருக்கேன். நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காக இது கொஞ்சம் இதுனாக்கி என்ன தேவாரம்னா என்ன, திருவாசகம்னா என்ன, அப்படி ஒரு 4 பேர் கையில் இந்த புக்கு போயிடாதா, நம்ம இது கடவுள் எவ்வளவோ இருக்குது, அதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சிடாதா அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சியில் தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எதை தத்தக்க புத்தக்கன்ட்டு படிப்பேன். சிலது வந்து மெட்டு இருக்கும், சிலது வந்து எனக்கு மெட்டு நான் அப்படி ஒன்றும் நம்ம படித்து எல்லாம் முடித்து தான் படிக்கணும் அப்படின்னாக்கி பண்ணு படிக்க வாத்தியாரை தேடி போனோம், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தருவாங்க. அப்போ எல்லாம் நம்மளால் கற்றுக்க முடியாதுங்கிறக்காக நானாக ஒரு மெட்டு போட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, பெரிய பேச்சாளரும் கிடையாது, ஏதோ நம்ம வீட்டுக்குள்ளேருந்தே இவ்வளோத்தையும் நம்ம கற்றுக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதுவும் கடவுளுடைய அனுகிரகம்தான். இப்போ வந்து அந்த வீடியோ போடுறதுக்கு இப்போ உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டல்லெல்லாம் இருக்கும் போதெல்லாம் எனக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் தான் ரொம்ப மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தார். அதாவது நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு தக்கதான் தெரிஞ்சும் செஞ்சுருக்கலாம், தெரியாமலும் செஞ்சுருக்கலாம், அறிஞ்சும் செஞ்சுருக்கலாம். சின்ன பிள்ளையிலெல்லாம் நிறைய சேட்டை பண்ணியிருப்போம். பூச்சிகளெல்லாம் பிடிச்சி நுள்றது இருக்கட்டு, பூச்சிகளை பிச்சு போடுற வேலையெல்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரியெல்லாம் அதுகளுக்கு வலிக்க வலியும் நம்ம உடல் ரீதியாக நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ வந்து இதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு, பாவம் தெரியாது, புண்ணியம் தெரியாது, சின்ன பிள்ளையில தெரியாமல் செஞ்சுருக்கு. இதே நினைவு இருக்குது நம்மளுக்கு, தெரிஞ்சு நம்ம இப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம்.
அப்படின்னுட்டு. அப்போ தெரியாமல் என்னெல்லாம் பண்ணியிருப்போம். அப்போ நம்ம கர்ம வினைகள் தீரும்போது தீர்க்கணுன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து தான் ஆகும். அந்த வலிகளை நம்மளும் அனுபவித்து தான் ஆகணும். இது வந்து இந்த நம்ம ஆன்மீகத்தில் இருந்ததுனால தான் சரி இதுக்குரிய மனதைரியமாவது வந்திருக்குது நம்மளுக்கு, எனக்கு. அதனால் என்ன இதையும் இந்த நேரத்தில் என்னன்னாக்கி நம்ம நாயன்மார்கள்லே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிருக்கும். அதில் வந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இவருக்கு ஒரு விதமான அனுபவமாக இருக்கும். நம்ம கைலாயத்தில் வந்து சிவபெருமானுடைய பிம்பத்தை கண்ணாடியில் பார்க்குறாரு. அவர் வந்து சுந்தரருடைய நம்மளுக்கு எப்படி வந்தார், நம்மளுடைய சிவனடியார்களை பற்றி சொல்லணுங்கிறதுக்காக சிவபெருமானே உருவத்தில், மனித உருவத்தில் வந்து அது எப்படி நம்மளுக்கு கண்ணாடி பிம்பத்தில் பார்த்து உடனே சுந்தரா வா அப்படின்னுட்டு கூப்பிடுவார். இது எப்படி கண்ணாடியை பார்த்து உடனே சுந்தரா வான்னு கூப்பிட முடியுமா? கண்ணாடியிலேருந்து உருவம் வருமா? கண்ணாடியிலேருந்து உருவம் வரும். அவரை வந்து தனக்கு வேலைக்கு இந்த விபூதி கொடுக்குறதுக்கு, பூ பறிச்சுட்டு வர்றதுக்கு, மாலை தொடுக்கிறதுக்காக பக்கத்துலேயே வச்சுக்கிடுவார். நம்மளுக்கு ஒரு வேலையாள் வேணும்னு நம்ம குழந்தை பெற்று வச்சுக்கிட்டு அவர் அவரையே கூப்பிட்டு வச்சுக்கிட்டார். அது எப்படி இப்போ நம்ம சொல்லுவோம், கண்ணாடியிலேருந்து எப்படி பின்பம் வருமோ அதில் ஒரு உருவம் வருமோ அப்படின்னா, இப்போ உள்ள கம்ப்யூட்டரில் ஓவியத்துக்கு உயிர் கொடுக்காங்க. அதே மாதிரி இந்த கார்ட்டூன் படத்தில் பூரா பார்த்தாக்கி பாண்டா மாதிரி பண்ணி அதில் உருவம் அதெல்லாம் ஒர்க் பண்ண வைக்காங்கல்ல. அப்போ இதுக்கெல்லாம் மூலப்பொருள் யார்? சிவபெருமான். அதை பார்த்து தான் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் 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 ஞானங்கள் இருந்ததுனால, ஓ இப்படியெல்லாம் செய்யலாமா இப்படியெல்லாமா செய்யலாமான்னுட்டு நம்ம நிறையா வேலைகளை வந்து அந்த இதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மண்டைக்குள்ளே போய் நம்ம இதுக்கெல்லாம் உருவம் கொடுக்குறதா இருக்கட்டும். நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மகாபாரதம் வந்து பார்த்துருக்கேன். அப்போ காந்தாரிக்கு வந்து 101 பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது 101 பிள்ளைகள்னால் அது எப்படி பிறந்தது? 4 நாளாக பெற்றாங்களா, 5 5 பெற்றாங்களா? அப்போ எத்தனை வருஷம் உயிரோடு இருந்திருப்பாங்க? ஒன்று ஒன்றா பெற்றாலும் 101 வருஷம் ஆகணுமே, கல்யாணம் முடிக்கிற ஒரு 15 வயசு ஆனாலும் இப்படியெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு குழம்பி குழம்பி எனக்கேக்க நானே கேட்டிருப்பேன். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு இந்த இதெல்லாம் பற்றி இந்த புக்குகள்லாம் படிக்கும்போது, பிறகு சீரியலில் வருது மகாபாரதத்தை பற்றி பேசுனாங்க. அதெல்லாம் அந்த மகாபாரதத்தில் அதில் காட்டுறதை விட சில புக்குகளில் பேச்சாளர்கள்லாம் நிறைய பேசுவாங்க. அது வந்து அன்னைக்கே உள்ள ஒரு டாக்டருடைய ஸ்பீச்சு முன்னால் நான் சின்ன கேட்கும்போது அவர் சொல்வார், டெஸ்ட் பேபி பண்ணதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மகாபாரதத்தில் 101 காந்தாரிக்கு வந்து பஞ்சபாண்டவருக்கு அவளுக்கு சீக்கிரம் குழந்த பிறந்துடும். அப்போ ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தான் ராஜ்யத்தில் பங்குன்னு சொன்ன பிறகு காந்தாரிக்கு வந்து குழந்த உண்டாயிருப்பாளே தவிர அது 10 மாதம் தாண்டி வெளியிலே வராது. அப்போ இனிமே அதுக்கு முந்தி அவங்களுக்கு குழந்த பெற்றுருவாங்க. அப்போ இனிமேல் இது இருந்தா என்ன இல்லாட்டா என்னன்னு அம்மி குழவி தூக்கி வயிற்றுல இடிக்கும்போது கரு செதஞ்சி போகிறதுனால அப்போ வந்து வியாசக வந்து இதெல்லாம் என்ன இப்படி பண்ணிட்டா அப்படின்னுட்டு அவ்வளோத்தையும் நெய் குடங்களில் போடுவாங்க. நெய் குடங்களில் போட்டு பக்குவப்படுத்தி வைப்பாங்க. அப்போ ஒன்று ஒன்றுலையாருந்து குழந்தைங்கள் வரும். இது தெரிஞ்ச பிறகு தான் ஓ இப்படியெல்லாம் இருந்ததான்னு தெரியும். அதே மாதிரி அவர் வந்து எல்லாமே நடந்ததுனால தான் நம்மளுக்கு இப்போ வந்து அதில் உள்ள நம்ம கரு சொல்லுவாங்களா, மூலக்கரு, அவங்க அங்கே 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 ஒருத்தருக்களால் சாப்பிட்றத சாப்பாட்லேயோ பிரபஞ்சங்கள் மூலமாகவோ நம்ம மூளைக்கு செலுத்தியோ எப்படியோ அந்த எண்ணங்கள் வந்து இதெல்லாம் உருவாக்கலாமா இதை உருவாக்கலாமான்ட்டு நம்மளுக்கு வந்துடுது. மூலக்கரு எங்கேருந்து வருது? கடவுள்கிட்டருந்து வருது. அப்போ யாரால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறக்காக நம்ம ஒருத்தரை அவர் சாய்ஸ் பண்ணி அனுப்பிவிட்ருப்பார். ஏன்னா நம்மளுக்கு வந்து நாமளாக இருக்கோன்னாக்கி ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியாது. ஏன்னா கடவுள் வந்து அதுக்கு தக்கதான் மூளையை கொடுத்து அனுப்பி வச்சு இருப்பார். சிலவங்க வந்து ரொம்ப ஆக்டிங்காக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டரில் இருப்பாங்க, சிலவங்க பேசுகிறதுல இருப்பாங்க. அப்போ நீ அவளே மாதிரி இல்லை, அப்போ இதே மாதிரி 4 பேரை சேர்த்து ஒருத்தரை படைக்க முடியாது. ஏன்னா மூளை வந்து யாருக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ கடவுள் வந்து எல்லாம் மாற்று இது பண்ணிவிடுவாங்க வருங்காலத்திலன்னு சொல்லிட்டு தான் மூளையை மட்டும் தான் மாற்ற முடியாது. அதனால் அவங்கவுங்களுக்கு கிடைச்சது அவங்களுக்கு கொடுத்துருக்க மூளை தான், மூளையை வச்சு தான் வேலை செய்யணும். அதனால் இந்த டெக்னிக்காக இருக்கவங்கெல்லாம் ஏமா அவங்களே மாதிரியா இருக்கணும்னு கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரொம்ப படிச்சிருப்பாங்க, ரொம்ப ஸ்காலராக இருப்பாங்க. அது யார் யார்கிட்ட என்னத்தை கொடுத்தாங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அதுக்கு தக்க வந்து கடவுள் வந்து ஒவ்வொருத்தரையும் படைச்சி வச்சு விட்ருப்பாங்க. பாரபட்சமாக படைக்கலையானாக்கி அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதுக்கு தக்க எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம முன்பிறவிலையாக இருக்கட்டும், முன் ஜென்மத்திலையா இருக்கட்டும், எப்போமா அது நமக்கு ஒடுமான அளவில் நல்லதே செஞ்சு நல்லதே கொண்டுட்டு போகும்போது நம்மளும் நல்லாயிருப்போம், நம்ம சந்ததிகளும் நல்லாயிருக்கும். இது வந்து இப்படி வந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சிவபெருமான் வந்து கண்ணாடியில் பார்த்து சுந்தரா வான்னு சொல்கிறாங்க. சொல்லி அவங்களுக்கு பக்கத்தில் இருந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு ஒரு நேரம் பாற்கடலில் அமுதம் கடையும் போது வந்து கடலில் விஷமாயிரும்போது சுந்தரரை தான் போய் அதை எடுத்துட்டு வாடிம்பாங்க. அப்போ மக்கள் அது காற்று பட்டாலே உயிர் போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சிவபெருமான் இவர் மட்டும் இவர் கைக்கு கலரும் மாறாது, நல்லாவும் இருக்கும், ஒன்றும் செய்யாது. அப்போ வந்து அதை வந்து சிவபெருமான் நாவல் பழம் மாதிரி உருட்டி கொண்டு கையில் கொடுத்துருவாரு அவர். அதனால் இவருக்கு ஆலால சுந்தரன்ட்டு ஒரு பேர் உண்டு. இது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து இப்படி இப்படி போயிட்டுருக்கு. ஒரு நாள் பூ பறிக்கைக்கு போகும்போது அங்கே வந்து பார்வதி தேவிக்கு 2 பெண்கள், இதே மாதிரி 2 பெண்கள் வந்து அவங்களுக்கு ஏண்ட வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து 2 பேரும் பூ பறிக்கைக்கு போவாங்க.
பூ பறிக்க போகிற இடத்துல சுந்தரர் பார்க்குறாரு. அப்போது அங்கே அவர் வந்து அங்கே வந்து வேறு பெண்களை பார்த்ததில்ல. எப்போ இதான் பெண்களாக இவ்வளோ அழகாக இருக்காங்களேன்னு பார்த்ததுனால சிவபெருமான்கிட்ட சொல்லவும் இல்லை இவர். ஆனால் இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டுன்னுட்டு இவருக்கு மனசில் தெரிஞ்சுட்டு, என்ன சுந்தரா, நீ அந்த பெண்களை பார்த்து ஆசைப்பட்டியா? ஆசைப்பட்ட பிறகு இங்கே உனக்கு இடம் கிடையாது, நீ போய் அவங்களோட வாழ்ந்துட்டு வாழ்ந்து பூலோகத்துக்கு அனுப்பிவிட்டுருந்தார். பூலோகத்துக்கு அனுப்பின உடனே இங்கே வந்துருந்தார். பூலோகத்தில் வந்து யாருக்கு குழந்தையா பிறக்காங்க? ஆதிசைவர் குலத்தில் வந்து சடையனாருக்கும் இசைஞானி அம்மையாருக்கும் வந்து குழந்தையா பிறக்காரு. குழந்தையா பிறக்காங்க. நல்ல அழகுன்னா அழகு, முருகர் மாதிரி அழகு. ஏன்னா முருகர்னா அழகுங்கிற பேரா சிவபெருமானுடைய பிள்ளை தானே. சிவபெருமானே பிள்ளையாக வந்திருக்காரு. அவ்வளோ அழகு. அவங்க வந்து அவருக்கு வந்து நம்பி ஆரூரனுங்கிற பேரை வச்சு பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பிள்ளை வந்து 2 வயசுலேருந்து கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும் போது தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் வண்டி உருட்டி விளையாடுற மாதிரி அங்கே தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த பையன் வந்து தேர் ஓட்டி விளையாண்டுட்ருப்பார். அப்போ வந்து நரசிங்க முனையாருங்கிற வந்து ஒரு அந்த ஊரில் வந்து ஒரு சிற்றரசராக இருப்பார். அவர் என்ன செய்வார், இந்த பிள்ளையை டெய்லி பார்த்து விளையாண்டு கொஞ்சம் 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 டெய்லி எடுத்துகிட்டு போவார். இவருக்கும் ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு இந்த பிள்ளை மேலே ரொம்ப ஆசை வந்துடுது. டெய்லி விளையாண்டு விளையாண்டு பார்த்துட்டு இந்த பிள்ளைய வந்து நம்மளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்குமே அப்படின்னுட்டு, இது யார் பிள்ளை அப்படின்னு கேட்கும்போது இவர் விசாரிப்பார். இப்படி சடையனார் குழந்தை அப்படின்னு சொன்னால், இது நம்ம ஃப்ரெண்டு பையன் தானே, சின்ன பிள்ளையில உள்ள பழைய நண்பர்கள் அப்படின்னு அந்தால கேட்பாங்க. நான் அந்த பிள்ளைய எடுத்துட்டு போய் வளர்க்கட்டுமா அப்படின்னுட்டு. அதனால் இவங்களும் ரொம்ப சந்தோஷமாக பிள்ளைய கொடுத்துருவாங்க. பிள்ளைய கொடுத்த உடனே 2 பேரும் உடனே இவங்க வந்து பிராமின், அதனால் இவங்க முறைப்படி அவங்க வந்து சைவ பிள்ளை மாதிரி, ஆதி சைவ பிள்ளை மாதிரி, இவங்க வந்து பிராமின். அதனால் இவங்க குல வழக்கப்படி எப்படியெல்லாம் வளர்க்கணுமோ இவங்க இந்த பூநூல் சடங்கெல்லாம் போடுவாங்க. பூநூல் சடங்கெல்லாம் பண்ணி அல்ல பிள்ளையையும் கொஞ்சம் பையன் வந்து வாலிப பருவம் வருது, கல்யாணம் முடிக்கிற வயசும் வந்தாச்சு. கல்யாணம் இவர் அங்கே வச்சு மன்னருக்கு என்னென்னலாம் தேவையோ அதே மாதிரி இவர் வந்து படிப்புலையா இருக்கட்டும், வாழ் சண்டை எல்லா விதத்துலேயும் பிள்ளைய தயார் பண்ணி வச்சுருவார். அடுத்தால மன்னர் முடிசூட்டக்கு இவர் தானே வரணும் அப்படின்னுட்டு. அதுக்கு பிறகு இந்த புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியருடைய மகளை பேசி முடிச்சிருப்பாங்க.
அந்த அவங்க ஊர் வந்து திருநாவலூர். அந்த ஊரில் உள்ள பொண்ணை பேசி முடிச்சிருப்பாங்க. பொண்ணும் அவ்வளவு அழகு, அழகுன்னா அழகு, அப்படி கொள்ளை அழகோட ரெண்டு பேருக்கும் மணம் பேசி முடிச்சிருப்பாங்க. உடனே அந்த ஊர்லேருந்து எல்லாரும் இந்த ஊர்லேருந்து அந்த ஊர் வரைக்கும் மேலே தளத்தோடு பொண்ணை மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போகிறாங்க கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே வந்து எல்லாம் பூரண கும்ப மரியாதையெல்லாம் வச்சு இங்கேருந்து பந்தல் போட்டிருப்பாங்களாம். அவ்வளோ அழகாக கல்யாணம்லாம் பண்ணி எல்லாம் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி மணமேடையெல்லாம் சுற்றி வராங்க. தாலி கட்டணும், தாலி கட்டுறதுக்கு மட்டும்தான் பாக்கி. அப்போ வந்து ஒரு வயதான கிழவர், அவருக்கு எத்தனை வயசுன்னு சொல்ல முடியாது, 10,000 வயசா 1,00,000 வருஷத்துக்கு முந்தி உள்ளவராக, அவருக்கு வயசே சொல்ல முடியாது. வயசான தோற்றத்தில் ஒரு முதியவர் வந்து அதனால் கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிம்பாங்க. யாருப்பா இவங்க வந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்ட மக்களுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளால ரொம்ப ஏன்னா கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லுதாங்களே, முகூர்த்த படத்தில் வந்த மாதிரி தாலி கட்டும்போது பார்த்து போலீஸ் வந்து நிறுத்தின மாதிரி நிறுத்துகிறாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு, யாரையா நீ இந்த நேரத்தில் பார்த்து பித்த மாதிரி வந்து இப்போ நம்மனாக்கி என்ன ஒன்று பைத்தியமாக இப்படி வந்து உளருதான்னு சொல்லியிருப்போம். அவங்க கொஞ்சம் கௌரவமாக நீ என்ன பித்த மாதிரி பணத்துதி அப்படின்ட்டு சத்தம் போட்டு கல்யாணத்தை மாப்பிள்ளையாருக்கு அவ்வளோ கோவம் வந்துடும். அங்கே வந்து நீ ஃபஸ்ட்டு பூலோகத்துக்கு போய் பிறந்து உன் ஆசையெல்லாம் தீர்த்துட்டு வான்னு சொல்லும்போதே, ஐயா நான் தெரியாமல் ஆசைப்பட்டேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து தக்க சமயத்தில் வந்து என்னை வந்து தடுத்து ஆட்கொண்டுருங்க, இந்த உலக வாழ்க்கையிலேருந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டு சொல்லிடுவார். சொல்லும்போது சரி தக்க சமயத்தில் நான் வருவேன்னு சொல்லியிருப்பாரா, அதே மாதிரி வந்துடுவார். வந்த உடனே இவர் சொல்றாரு, இவர் எப்படி வாராரு, இதுக்கு வந்து சேக்கிழார் பெருமான் வந்து வர்ணிக்கிறாரு. ஆளும் மறை சூழ் கைலையின் கண்ணருள் செய்த சாலும் மொழியால் வழிதடுத்து அடிமையாட்கொள்வான். மேலுரை எழுந்து மிக கீழ் உற அகழ்ந்து மாலும் அயனும் அறியார் ஒருவர் வந்தார். ஆளும் மறை சூழ் கைலையின் கண்ணருள் செய்த சாலும் மொழியால் வழிதடுத்து அடிமை கொள்வான். மேல் உற எழுந்து மிகு கீழ் உறகழ்ந்து மாலும் அரியனும் அறியார் ஒருவர் வந்தார். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அடியும் முடியும் பார்க்கக்காக போன அவங்களெல்லாம் பார்க்க முடியாதவர் இப்போ பூலோகம் வந்து சுந்தரரை ஆட்கொள்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னுட்டு சேக்கிழார் பெருமான் வர்ணனை கொடுத்துருக்காரு. இது வந்து இப்படி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து எல்லாம் முடிஞ்சது. அப்போ இவர் சொல்றாரு, அப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஓலை சீட்டு, நான் உங்களுக்கு தடிமை ஆட்கொள், இப்போ நான் உங்களுக்கு வந்து கல்யாணத்தை தடுத்துட்டேங்க. ஆனால் எதுக்காக தடுத்தீங்கன்னாக்கி நீ வந்து எனக்கு அடிமை, உங்கள் முதியோர்கள் வந்து எனக்கு வந்து ஒரு ஓலை சீட்டு எழுதி தந்திருக்காங்க, உங்கள் வம்சமே நீ எனக்கு அடிமை தான் அப்படின்னுட்டு இவர் சொல்லுவார். வம்சமே அடிமைன்னாக்கி என்னப்பா நீ இப்படி சொல்லுத, அப்போது நீங்கள் அந்த இது எதுக்கு சாட்சியை காட்டுங்க அப்படிம்பார். சாட்சியை காட்டினாக்கி அதனால இவர் ஒரு எழுத்து ஓலையை எடுத்து காட்டுவார். அவர் என்ன பண்ணுவார், இது இருந்தால் தானே நீ பண்ண போகிற அப்படின்னுட்டு உடனே கிழிச்சு தூர போட்டுருவார், தீக்கில் போட்டுருவார். தீக்கில் போட்ட உடனே அங்கே கல்யாணத்துக்கு நடந்துகிட்ருக்கும்ல அதில் போட்டுருவார். இப்போ என்ன செய்வீங்க, இப்போ என்ன செய்வீங்க, இந்த மாதிரி இனிமே என்ன செய்வார் அப்படின்னுட்டு போட்டுருவாரா. அதுக்கு பிறகு பத்தியா நீ இப்படி போடுவா அப்படின்னுட்டு தான் அங்கே வந்து இந்த பாருங்க இந்த பையன் இப்படி வந்து நான் கொடுத்ததை கிழிச்சு போட்டார், இதை கேட்க ஆளே இல்லையா இந்த உலகத்தில், இந்த ஊரில் நீதி கிடைக்காதா, நியாயம் கிடைக்காதா அப்படின்னுட்டு இவர் சொல்வார். அதனால எல்லாரும் என்னையா இப்படி சொல்றீங்கன்னொடனே, இல்லை அடிமை பத்திரம் எழுதி தந்திருந்தாங்க, இதை இப்படி பண்ணிட்டாரு, இங்கே அன்னைக்கு நீங்கள் எனக்கு நியாயம் தர மாட்டீங்க, நீங்கள் வந்து அங்கே வாங்க, திருநாவலூர் வாங்க, அதுதான் என் ஊர், அங்கே போய் கேட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் வழக்கு வச்சுக்கிடலாம், வழக்காடு மன்றம் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு அங்கே போய் சபையை கூட்டி எல்லாரும் பண்ணும்போது திருவெண்ணெய்நல்லூர் அங்கே பார்த்தாக்கி நீங்கள் என்ன வாங்க அப்படின்னுட்டு அப்படின்னு போனேன்னே, அப்போ அவ ஊரில் எங்கே நீங்கள் அங்கே போய் எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்துட்டு, அன்னை மூல ஓலை நான் இது வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி தான், அப்போமே அவர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்காரு. அப்போ இவர் வந்து என்கிட்ட வந்து ஒரிஜினல் என்கிட்ட இருக்குது, நான் அதை காட்டுதேன். ஆனால் இப்போ பார்த்தா இதையும் பிரித்து போட்டு விடுவாங்க, நீங்கள் எல்லாரும் சபை முன்னோர்கள் பாருங்கள் அப்படின்னாக்கி, அப்போ இதுக்கு வந்து ப்ரூஃப் எப்படி, நான் அத்தாட்சி எப்படி நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னாக்கி, இவங்க பாட்டனாருக்கு பாட்டனார் பாட்டனாருக்கு ஏதாவது சொத்து பத்திரம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த கையெழுத்தில் நீங்கள் பாருங்கள், யார் கையெழுத்து வந்து நீங்கள் அதில் பார்த்தா தெரியும் அப்படின்னால அவங்க பழைய இதை எடுத்து பார்க்கும்போது, ஆமாம் ரெண்டும் ஒன்று போல் தான்ப்பா இருக்குது, அப்போ நாங்கள் 60 ரூபா இனிமேல் நாங்கள் இவருக்கு உனக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நீ அவர் சொல்லி கேட்டு தான் ஆகணும், அவரோட போதான் செய்யணும் அப்படின்ன உடனே அப்போ அதெல்லாம் இவர் கூட்டிகிட்டு வராரு. இவர் பேசுறதை பார்த்தா அவருக்கு கோபமாக வருது, ஆனால் ஒரு விதத்தில் பாசமாகவும் இருக்குது. எவ்வளோ இவரை பார்த்தாக்கி ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் இவர் பண்ணுற பார்த்தா நம்மளுக்கு கோபமாக வருதே அப்படின்ட்டு, சரியா வாங்க வா, என்ன எங்கள் ஊருக்கு வா, நீ அடிமை பத்திரம் எழுதி தந்தாச்சுல்ல, நீ எனக்கு அடிமையாயிட்டா, நீ வா அப்படின்னுட்டு திருவெண்ணெய்நல்லூர் போகிறார், கூட்டிகிட்டு போகிறாரு. என் வீடு அங்கே தான் இருக்குன்னுட்டு போகிறாரு. பார்த்துட்டு அங்கே போய் பார்த்தாக்கி அங்கே உள்ளுக்குள்ளே போயிடுவார். உள்ளுக்குள்ளே போய் அவர் அசரீதியாக சொல்லுவார், என்ன நீ வந்து நீ யாருங்கிறது உனக்கு மறந்துட்டு. அந்த பொண்ணு அழுது துடிப்பாக, கல்யாணத்துக்கு இப்படி வந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னுட்டு. அந்த பொண்ணு வந்து அவங்க நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரையே மனசில் நினச்சி அவங்க காலத்தை அப்படி முடிச்சுக்குவாங்க. வயதாகி அப்படி அவங்க அதுக்கு பிறகு இவர் பார்ப்பார், நீ வந்த நீ யாருன்னு உனக்கு தெரியுமான்ட்டு இவர் சொல்லுவார். பழைய நினைவுகளை கொஞ்சம் நினைவுபடுத்துவார். அதுக்கு பிறகு வந்து ஐயா நீனா வந்தீங்க அப்படிங்கும்போது நம்ம இதை வந்து நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து எப்படி உற்றது ஓர் வழக்கு என் இடை நீ உடையது உண்டேல் மற்றது முடித்தேல் அலது யான் வதுவை செய்யேன் முற்றது இவை சொல்க. நம்ம இப்படி வந்து எல்லார்ட்டையும் திருமண நாளை இப்படி பண்ணிட்டே அப்படின்னுட்டு இப்படி எல்லாரும் அவங்க வந்து இப்படி பேசி ஒரு மாதிரி அவருக்கு வழக்காடு மன்றத்திலேருந்து வெற்றியாகி இவர் அங்கேயே பிறகு ரொம்ப நாளாக இருக்கார். சிவபெருமானுக்கு ஐயா என்ன தகுந்த சமயத்தில் வந்து இந்த திருமண பந்தம் இதுக்கெல்லாம் பிள்ளை குட்டி இதிலெல்லாம் இருந்து பண்ணி எனக்கு ஒரு மாதிரியே தடுத்து ஆட்கொண்டுட்டீங்க. ஆனால் இவருக்கு வந்தது கமலினி அனந்தினி அவங்கெல்லாம் பரவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாருக்காகலாம் இவர் இங்கே வந்திருக்காரு. அப்போது மற்றவங்களை எப்படி மணம் முடிக்க முடியும் அப்படிங்கும்போது யாருக்கு இன்னாருக்கு இன்னாருன்னுட்டு அன்னைக்கு ஒரு கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிட்டு ரெண்டு பெண் இது வந்து இது சும்மா ஒரு இதுக்காக சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்காக பிறவி செஞ்சு அந்த வாழ்க்கையை வாழணும்ல, அதுக்காக வந்து வந்துட்டார். வந்த பிறகு அவங்க வந்து ஒவ்வொரு கோயில் கோயிலாக சிவபெருமானை வணங்கிட்டு ஒரு ஊர் ஊராக போகிறாங்க. அங்கே போய் அதுக்கு பிறகு திருவாரூர் போகிறாங்க. திருவாரூருக்கு போகும்போது அங்கே வந்து அங்கே பரவை நாச்சியாரை பார்க்காங்க. அங்கே வந்து பரவை நாச்சியார் எப்படின்னா இவர் வந்து கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வரும்போது இந்த அம்மையாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, டெய்லி கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வரும்போது ஒரு நாள் இவங்கள பார்த்த உடனே இந்த பொண்ணு எனக்கு என்னமோ தெரியலை, மனசுக்கு ரொம்ப இதாக இருக்கே, அதனால் எனக்கு இவங்கள வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லும்போது அதுக்கு முந்தி இவர் இந்த பாட்டெல்லாம் படிப்பார். நீ பித்தன்ட்டு சொல்லிட்டே, நீ வந்து என்ன பித்தன்ட்டு சொன்னதுனால நீ நான் என்ன பண்ணுவேன், நீ எங்கே இங்கே கொண்டு விட்டுட்டேரேன்னு கேட்கும்போது நீ வந்து நீ என்னை புகழ்ந்து நீ என்ன பாடு அப்படிம்பாரு. நான் என்னத்தை பாடுன்னா, அதான் நீ தான் என்னைய வம்பு கிழுத்து பேசினல்ல, அதனால் உனக்கு வன் தொண்டன்கிற பேரை உனக்கு கொடுத்துருக்கேன், இவன் வந்து பித்தா பித்தான்னு பேசினாலாம் பித்தன் பித்தன்னே பேச அப்படிம்பார். அப்போ வந்து இந்த முதல் பதிகம் பாடுவார். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாய் எத்தான் மறவாதே உனக்கு. அந்த பாட்டை பித்தா பிறை சூடி பெருமாளே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில் அத்தா உனக்காழாய் இனி அல்லேல் எனலாமே. இந்த பதிகம் வந்து 10 பதிகம் உண்டு. ஒரு பாட்டு மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறுலாம் முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அதில் 100 பாட்டு தான் உண்டு. அந்த பாட்டை அப்புறம் தனி ஃபோல்டராக போட்டு பார்க்க இந்த இதை பார்க்குறவங்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குறவங்கெல்லாம் இந்த இது வந்து படித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடலாம் எல்லாத்தையும். இது அதுக்கு பிறகு பரவை நாச்சியார் திருவாரூர் போகிறாங்க. பரவை நாச்சியாரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப மனசுக்கு 2 பேருக்கும் ரொம்ப ஆசைப்படுதாங்க. அதனால் இது யார் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த ஊரில் உள்ள பொண்ணு அப்படின்னுட்டு சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்காங்க. கல்யாணம் முடிக்கிறதுக்கு மனசுக்குள்ளே நினைக்காரு. அப்போது சிவபெருமான்கிட்ட முறையிடுறாரு. சிவபெருமான் வந்து அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்லுதாங்க, இப்படி வந்து சுந்தரருங்கிற அந்த அதுக்கு முந்தி வந்து எப்படின்னாக்கி.